ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஸ்டேட்டஸ் ஹெச்டி குவாலிட்டியில் பார்க்குறதுக்கு நல்லா கிளியராக தெரியணுமா உங்கள் வீடியோ? நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க. உங்கள் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, வீடியோ இருந்தாலும் சரி சரி ஃபுல்லாக ஹெச்டி குவாலிட்டியில் உங்களுக்கு கிளியராக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்தது யுவர் செல்ஃப்னு இருக்கும், இதில் போயிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கேலரிக்கு போங்க. கேலரியில் கேலரியில் போயிட்டு உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ செலெக்ஷன் பண்ணி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டா மேலே ஹெச் ஹெச்டின்னு காமிக்குது பாருங்கள், நல்லா மேலே காமிக்குதா? இது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஹெச்டி குவாலிட்டி கீழே இதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது இதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டியில் இந்த ஃபோட்டோ ரெடி ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்ததாக பாருங்கள், ஹெச்டி குவாலிட்டியில் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணி உங்கள் மை ஸ்டேட்டஸில் போயிட்டு உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோடு பண்ணுங்கள். அப்படியே பேக்கில் வந்துடுங்க. உங்கள் ஸ்டேட்டஸுக்கு போகுங்க நேராக. பாருங்கள், ஹெச்டி குவாலிட்டியில் உங்கள் ஃபோட்டோ ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி தான் சேம் மெத்தடு தான் வீடியோவும். இதில் போயிட்டு பின் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் கேலரி கேலரியில் போங்க. கேலரியில் போயிட்டு வீடியோ செலெக்ஷன் பண்ணுங்கள். இது ஹெச்டி இதில் காமிக்குது, காமிக்கல. அடுத்தது வேறு ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்கா பாருங்கள். இதை செலெக்ஷன் பண்ணிட்டேன். இதில் ஹெச்டி காமிக்குது பாருங்கள். ஹெச்டி கீழே ஹெச்டி குவாலிட்டி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் இது கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெச்டியாக டவுன்லோடாக மாறிடும் மாறிடும் கொஞ்ச நேரத்தில். ஆன் பண்ணி பாருங்கள்.
வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கசப்பான சம்பவங்கள் தான் நமக்கு.
அதேமாரி சேம் பொசிஷன் தான். கிளிக் பண்ணுங்கள். Your status okay okay கொடுத்துருங்க. பேக் வந்துடுங்க. ஹெச்டி குவாலிட்டியில் பாருங்கள், ரெடி.